Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், மும்பை இந்தியன் தோத்துச்சு. ரைட், செகண்ட் இன்னிங்ஸை பற்றி பேசலாம்னு. ஏன்னா காலைல இந்த ஆளை காணும் நிறைய பேர் கேட்டீங்க. ஃபேமிலியோட கொஞ்சம் வெளில போக வேண்டியது, அதான் லேட் ஆயிடுச்சு. இப்போ கடற்கரை நிறைய வீடியோ வரும். இப்போ செகண்ட் இன்னிங்ஸை பேசிடலாம். நேற்று ஃபஸ்ட் இன்னிங்ஸ் போட்டுட்டோம், ராத்திரியே பார்த்தீங்க. ஹார்திக் பாண்டியா ரொம்ப புகழ்ந்து பேசினேன். வேர் there is due நாங்கள் புகழ தான் செய்வோம். நல்லா லீட் பண்ணார். நல்லா 169 அந்த வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணது பெரிய விஷயம் பண்ணாங்கன்னு. செகண்ட் இன்னிங்ஸில் சொதப்பிட்டாங்க. நான் ஏதாவது ஒன்று தான் கரெக்டாக பண்ணுவேன், நீ பாட்டு உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு என்ன கேட்குற மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் நடந்தது. பஞ்சாப் கிங்ஸ் வந்து 262 ரன் இந்த KKRக்கு எதிராக சேஸ் பண்ணாங்க ஒரு வாரம் முன்னாடி தான். அதே KKR நேற்று 59 ஃபார் 5லேருந்து ஸ்கோரை 169 வரைக்கும் எடுத்துகிட்டு போய் 24 ரனில் பேட்டிங் பிச்சான டியூ இருக்கிற இடத்துல மும்பையில் ஜெயிக்கிறாங்க போலிங் போட்டுன்னா என்ன, hats off to them. Brilliant performance, super captaincy Shreyas Iyer. Where there is due credit கொடுத்து தான் ஆகணும். நீங்களே பார்த்துருப்பீங்க. நேற்று மொத்தம் ரெண்டு டீமே ஆல் அவுட் ஆயிடுச்சு. KKR 116, Mumbai 145, 24 ரனில் தோத்துட்டாங்க. 20 விக்கெட் ஃபெல் 39 ஓவரில். வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில் பொதுவாக இப்படி நடக்காது. மோஸ்ட்லி பேட்டிங் பிச் தான் இஷ்டத்துக்கு போவோம். இந்த இடத்துல சேஸே போன வருஷம் 214 சேஸ் பண்ணியிருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அகேன்ஸ்ட் ராஜஸ்தான் ராயல். போன வருஷம் நடந்தது 214. அதில் க்ரீன் அடிச்சார், Cameron Green 44, strike rate of 116. இவ்வளோ ரோஹித் அதில் 3 தான். க்ரீனாக தான் நீ எனக்கு வேண்டாம், உன்னோட பெட்டர் சூப்பர் பிளேயர் எங்களுக்கு வந்திருக்காருன்னு ஹார்திக் கூப்பிட்டு க்ரீனை தான் ஆர்சிபி காமிச்சிட்டாங்களா. பழைய கதை அது ஓரமாக இருக்கட்டும். நிறைய தவறுகள் ஏகப்பட்ட செகண்ட் இன்னிங்ஸில் தான் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 169 கொண்டு பண்ண நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய யோசிச்சேன். நான் நிறைய சொல்லியிருந்தேன் பிரமாதமான போலிங் சேஞ்ச் எல்லாம் பண்ணாருன்னு. அந்த இடத்துல ஒன்று சொல்ல மறந்துட்டேன். 59-5-5 இருக்கும்போது அடுத்தது ஒரே ஒரு பார்ட்னர்ஷிப் 80+ பார்ட்னர்ஷிப் வெங்கடேஷ் ஐயரோன்னு மனிஷ் பாண்டே. மனிஷ் பாண்டே ரொம்ப வருஷம் கழிச்சு விளையாடுறாரு, ப்ரெஷரில் இருப்பார். அந்த இடத்துல பும்ரா கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா அது வரைக்கும் பும்ரா ஒரு ஓவர் தான் போட்டிருந்தாரு. எதுக்கு 20ஆவது ஓவரை பற்றி நினைக்கிறீங்க? 7வது ஓவர்லேயே 5 பேர் அவுட்டு, க்ரீம் எல்லாம் கான்னு. நீங்கள் பும்ரா கொண்டு வந்து யாராவது ஒருத்தர் அவுட் பண்ணியிருந்தாலும் அது பார்ட்னர்ஷிப் உடஞ்சிருக்கும். இன்னும் 140 130 கூட தேறி இருக்காது. அதுதான் நல்ல கேப்டனோட அழகு. ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு கடைசியில் போலிங் போட்டாங்க. நேற்று நான் சொல்ல மறந்துட்டேன். நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டாக ஏன் சொன்னேன்னா 170 ஈஸியாக சேஸ் பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தா சொதப்பி வச்சிருக்காங்க. 170 எடுக்க முடியல. நம்பர் 8ல் வராரு டிம் டேவிட். இப்போ ஒரு 214 ரன் சேஸ் பண்ணாங்க சொன்னேன் இல்லையா, அந்த மேட்ச்சில் அவர் 15 பால் என்னமோ 45 அடிச்சார் நம்பர் 4ல் வந்து போன வருஷம். டிம் டேவிட் சொல்கிறேன். இப்போ வந்து 8ஆம் நம்பரில் போட்டாங்க. நீ சரியில்லை கிளம்பு, நீ 8வது போன்னு. என்னத்தை சொல்கிறது ஒன்றுங்க தெரியல. ஃபுல் டாஸில் அவுட் ஆகிற சூரியகுமார் யாதவ் கேட்டால் ஃபினிஷரா இவர், இவரை நம்பி வர போகிறாங்க இப்போ யூஎஸ்ஏக்கு வேர்ல்டு கப்புக்கு. ஃபுல் டாஸில் போய் யாராவது அவுட் ஆகிறாங்க, அவர் மட்டும்தான் சேவிங் ரன்ஸ் அடிச்சு தான் ஆகணும். 20 ஓவர் தானே டெஸ்ட் மேட்ச், 400 அடிக்க சொல்கிறாங்க. 56 ரனில் ஃபுல் டாஸில் அவுட் ஆகிட்டாரு. அவுட் ஆனதுக்கப்புறமே கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் டிம் டேவிட் ரைட் எவ்வளோ தான் அடிக்க முடியும்? அவங்க ஓன் பாலர் மிச்சல் ஸ்டார்க்கே போட்டு அடிச்சிட்டு இருந்தார் டிம் டேவிட். பட் முடியல. அவரு ஃபுல் டாஸ் டீப் லாங் ஆஃப்ல முடிச்சிருவாங்க. ஏதோ ஒரு பால்ல your name will be return on it. Out ஆகிட்டாரு, போயிட்டாரு. 70 for 5 ஸ்டார்டிங்லேயே மேட்ச் அங்கேயே ஆல்மோஸ்ட் கான் மும்பை இது. ஆனால் அவங்க 59 for 5லேருந்து எப்படி கொண்டு போனாங்க பாருங்க. வெங்கடேஷோட innings brilliant along with Manish Pandey. And ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அண்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி எனக்கு புரியவே இல்லை இதில். எனக்கு ஒன்று உங்களுக்கு யாரும் உங்களுக்கு நிறைய பேர் தெரியுமே, நிறைய பேர் அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. காசுக்காக என்ன வேணா பேசுவே. என்னமோ 1000 வியூக்கு எவ்வளோ காசு வரும்னு அவர் தெரியல. இப்போ நேற்று ஒருத்தர் போட்டிருந்தாரு, அவரே கூட போடலாமா, காசு தான் நிறையா வருது இல்லை, போட்டு போய் அடையாள போய் பிளாட் வாங்க வீடியோ போட்டு.
ஆதங்கத்தில் சொல்கிறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போடுறோம், வர்றதோ 500 1000 வியூஸ் தான். அதில் ஒருத்தர் போடுற என்ன ஒன்றா நீ பேசுவியா, காசு காசு வருதுன்னு. எங்கேருந்து வருது காசு? சில ஃபேன்ஸ் என்ன மேலே பேஷன்னாக இந்த கிரிக்கெட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லணுன்றதுக்காக தான் நான் வேலை மாட்டிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் எனக்கு பேச வேண்டிய அவசியமே கிடையாது. எவ்வளோ ஒர்க் இருக்குது. கிராஃபிக் டிசைனர் ஆகட்டும், தம்ப்நெயில் ரெடி பண்ணுறது, அப்லோட் பண்ணுறது, ஸ்கிரிப்ட் எடுக்குது, ஃபுல்லாக நான் மேட்ச் பார்க்கணும். என்னத்தை சொல்கிறது? ரைட், ஆதங்கம் உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். என்னை மதித்து பார்க்குறீங்களா, அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோஸ் ரெகுலராக போகிறேன். Not for the money. அந்தளவுக்கு மணி வரவும் இல்லை, உங்களுக்கே தெரியுமே. நீங்கள் யாராவது ஜாயின் பட்டனோ சூப்பர் thanks போட்டால் தான் உண்டு, மற்றபடி நத்திங். கபடி வர அளவுக்கு இல்லை, அதான் ஃபேக்ட். சும்மா சொல்லிக்கலாம், அவ்வளோதான். ஓரமாக இருக்கணும். நைட்டு எனக்கு என்ன தெரியலன்னா 3 ஓவர்சீஸ் விளையாண்டாங்க, Tim David, Thushara and Gerald Coetzee. நாலாவதாக ஒரு ஓவர்சீஸ் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம். டெவல் பிரேவிஸை யூஸ் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ரொமாரியோ ஷெப்பர்ட் யாரும் யூஸ் பண்ணியிருக்கணும். ஒரு 10 நாள் முன்னாடி தான் 5 சிக்ஸ் அடிச்சார் ரொமாரியோ. சொல்லுவீங்க இம்பாக்ட் பிளேயர் தான் ஆல்ரெடி ரோஹித் சர்மா, அதுவே தப்புங்கிறேன் நான். எதுக்காக ரோஹித் சர்மா நீங்கள் ஒன்று வேணான்னா உட்கார வச்சிருந்துருக்கணும். எதுக்கு இம்பாக்ட் பிளேயர் அவரை வச்சிங்க? அவர் பிளேயிங் லெவலில் வச்சுட்டு நமன் தீர் இம்பாக்ட் பிளேயரை வச்சுக்க வேண்டியது தானே. அப்போ அது தேவைப்பட்டிருந்தா துஷார் அக்பால் அவர் அமைச்சிருக்கலாம்ல பேட்டிங்க்கு. துஷாரக் பேட்டிங் வரல, அது வேற விஷயம். நான் சொல்கிறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டேவல் பிரேவிஸ்ல ஏபி டிவிலியர்ஸ் மாதிரி விளையாடுறாங்க, அவருக்கு சான்ஸ் கொடுக்காம இருக்கிற ரிசோர்ஸ் உள்ள உட்கார வச்சுட்டு யா நம்ம தான் கோவம் வருது. ஏன் அப்படி பண்ணல? ரோஹித் சர்மா ப்ராக்டிஸ் பண்ணல, இதில் இருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், வேர்ல்ட் கப்பு எல்லாம் ஓகே. அவர் உட்கார வச்சுட்டு நீங்கள் நமன்தீரை இம்பேக்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவரை நவுத்திட்டு பிரேவிஸ் அமைச்சிருக்கலாம். இப்போ கடைசியில் பாருங்கள், 25 ரன்ல விட்டீங்களே உங்கள் ஓன் வெங்கடேஷ் ஸ்டேடியத்தில். ஹையஸ்ட்லாம் 200 ஈஸியாக 200 ரன் சேஸ் பண்ணுறாங்க, 262 சேஸ் பண்ணாங்க பஞ்சாப் இதே டீமுக்கு எதிராக. உங்கள் ஹோம் கிரவுண்டில் சேஸ் பண்ண முடியல. அப்புறம் வந்து அது ஆடு வளர்த்தா கோழி வளர்த்தான்னு கதை சொல்லிட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும்? போஸ்ட் மேட்சில் என்ன சொன்னார் சொல்கிறேன் நான். வருது அடுத்தது ஹார்திக் பாண்டியா என்ன சொன்னார் போஸ்ட் மேட்சில். ஸ்ரேயஸ் அவங்க தவறு பண்ணாங்களா? பிச்சை பார்த்து உங்களுக்கு கெஸ் பண்ண முடியல, ஸ்ரேயஸ் ஐயர் கெஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. கம்பீர்லாம் 170 180 பிச்சு எப்படியா 30 30 மாதிரி 170 போங்கன்னு ஜெயிச்சாங்க. உங்களை சேஸ் பண்ண முடியல. இவ்வளோ யார்? இஷான் கிஷன் 13, ரோஹித் 11, நமன் 11, Suryakumar win man 95 not out win, not 56 out. Who wants that 56? 56 வச்சு என்ன பண்ண? ஏன் க்ரௌடு கோவம் வராது? திலக் வர்மா 4, வதேரா 6. இதில் யாராவது ஒருத்தர் இம்பாக்டாக வச்சிருந்துருக்கலாமே, நவுத்தி விட்டுருந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கலாமே. எவ்வளோ mistake. Captaincy is not a joke. உள்ள இல்லை ரோஹித் சர்மா நேற்று ஃபுல்லாக, அதனாலே தான் அந்த போலிங் சேஞ்ச் இல்லை. இதே ரோஹித் சர்மா கேப்டன் தான் பும்ரா கொண்டு வந்து 59 for 5 maybe 90 out ஆயிருப்பாங்க. இதே பிச்சில் லோ ஸ்கோர் 67 ஏதோ ஒரு டீம் எடுத்தது. ஸோ அந்த அளவுக்கு கேப்டன்சி ஸ்கில் இல்லை. அதுதான் பேசிக்காக தெரிஞ்ச மாதிரி எல்லாம் காமிச்சக்கூடாது. ஸோ இப்படி பண்ண என்ன பண்ண, Russell brilliant bowling 2 for 30 chase பண்ணும்போது வருண் சக்கரவர்த்தி 2 for 22, இவர் சுனில் நரேன் 2 for 22. அங்கே தான் மாறிச்சு மேட்ச்சு. 8 ஓவரு 44 ரன் கொடுத்து 4 மெயின் விக்கெட் தூக்கியிருக்காங்க. ஸ்பின்னர் நீங்கள் என்னென்னா டியூ இருக்குது, பால் பிடிக்க முடியலன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன் மொயின் அலி இல்லை, மொயின் அலி இல்லைன்னா டியூ தெரியுமா? அங்கிருந்து நேற்று டியூ பேஞ்சது. அவர் பிடிக்க பாலை வைப் பண்ணி போடல. அவங்க போலிங்க, bowler is a bowler, போடணும். டியூவாக இருந்தால் தான் போடணும். அதுக்கு தானே இவ்வளோ பெரிய காசு வாங்குறாங்க எல்லாம். சும்மா வந்து பா டியூ இருக்குப்பா எனக்கு நீங்கள் சம்பளம் வேணா யாராவது சொல்லுவீங்களா? Your job to do, கேப்டனோட job utilise பண்ணுறது. அதனால தான் சம்டைம்ஸ் நம்ம பாருங்க, சமீர் ரிஸ்வியை குடு குடு குடுன்னு மேலே அமுச்சு விட்டோம், போ இம்பாக்ட் பிளேயர்னு. அவருக்கு அப்புறம் வராரு மொயின் அலி, தோனி, தீபக் சார்லா.
வேற இவர் டேரில் மிச்சல், சாரி. இவங்க பாருங்க, என்ன புத்திசாலித்தனமா மனிஷ் பாண்டே அமிச்சாங்க பாருங்க. அது பார்ட்னர்ஷிப்புக்காக அஞ்சு பேர் அவுட் ஆனதுக்கப்புறம் நான் இம்பாக்ட் பிளேயர் வச்சு என்ன பண்ண போறேன்? இம்பாக்ட் டீம் மேட்சே இல்லைன்னும் போது எங்கேருந்து இம்பாக்ட் ஸ்ரேயஸ் இப்போ இதில் சொல்கிறேன், போஸ்ட் மேட்சில் அதை நான் சொல்கிறேன் மோர் டீட்டெயிலாக. ஸோ இதுதான் கேப்டன்சி ஸ்கில்லுங்கிறது. எங்கெங்கே யார் யாரை யூட்டிலைஸ் பண்ணணும். பிரேவிஸை வச்சு ஊறுகாய் போட்டுட்டு இருக்காங்க. எனிவே, KKR 12 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸை வான்கடே ஸ்டைலில் அடிக்கிறாங்க. அது 59 ஃபார் 5லேருந்து கொண்டு போய் ஜெயிக்கலாம். சூப்பர் மாஸ்டர் ஸ்ட்ரோக்னா மனிஷ் பாண்டேயோட இம்பாக்ட் வந்ததும் and spinners master class spin bowling by Varun Chakravarthy and Sunil Narine. இதனால தான் மெயின் அவங்க ஜெயிச்சது. அண்ட் அப்டேட் பண்ண உங்க கருத்தை சொல்லலாம். இந்த வந்துட்டே இருக்கு நெக்ஸ்ட் போஸ்ட் மேட்ச்சில் என்ன பேசுனாங்கன்னு அதுவும் பாருங்கள். அதுக்கப்புறம் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ், அதோட ப்ரிவியூ ஸ்டாட்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வரேன். நான் காலைல வெளில போனாலும் போட முடியல. நாளைக்கு இருக்கு மேட்ச், மத்தியானம் மேட்ச் 3:30 மணிக்கு சிஎஸ்கேக்கு. ஃபிட்னஸ் தெரியும், டியூ அதெல்லாம் சொல்ல முடியாது. டியூ 3:30 மணிக்கெல்லாம் டியூ கிடையாது. இது ரெண்டாவது நிமிஷம் எவ்வளோ இருந்திருக்கணும் டியூ. அப்புறம் எப்படி அவங்க நாலு விக்கெட் எடுத்தாங்க? இது எல்லாமே cricket is played between your ears. What you think? என்ன தாட் ப்ராசஸ் இருக்குது? பெரிய பெரிய ஆள் பவுச்சர்லாம் நல்லா வந்து பேசிட்டு இருந்தார். சச்சின் டெண்டுல்கர், பவுச்சர், இன்னும் யாரும் எனக்கே ஞாபகம் இல்லை, Pollard, Malinga, nothing happen. Mitchell Starc bowling பாருங்க, 25 கோடி இதான் 25 கோடின்னு காமிச்சார்ல. நீங்க ட்ரேட் இன் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. 25 என்ன பிரில்லியன்ட் ஹாட் ஸ்டைல் ஸ்பெல் பார்த்தீங்களா? Left arm fast bowler, round arm action, round arm ஆங்கிளில் வந்து வைட் ஆஃப் the crease வந்து உள்ள பா treat to watch bowling. Wiper வந்திருந்தாங்க, ஹீலி ஆஸ்திரேலியன் கேப்டன் வர அவங்க. ரைட், அப்டேட் பண்ண உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.